முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு நிகழ்த்தி வரும் சாதனைகள் மற்றும் திட்டங்கள் காரணமாக அ இ அ தி மு க.வின் செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டே வருவதை பொறுக்க முடியாமல் அரசுக்கு களங்கம் கற்பிக்கும் நோக்கத்துடன் மதுவிலக்கு என்ற ஆயுதத்தின் மூலம் அரசியல் ஆதாயம் தேட முனைந்துள்ள எதிர்க்கட்சிகளுக்கு தமிழக அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மதுவின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் திமுக தாங்கள் ஆளும் மாநிலங்களில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தாத பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ், மதுவின் துணை கொண்டு மாநாடுகள் மற்றும் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கும் உதிரி கட்சிகள் இன்று பந்த் நடத்தப்போவதாக அறிவித்திருப்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது என்றும் தமிழக அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுவிலக்கு என்பது அரசின் கொள்கை வரையறைக்கு உட்பட்டது. வன்முறை போராட்டங்கள் மூலம் அரசின் கொள்கைகள் நிர்ணயிக்கப்படுவது இல்லை என்பது அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் நன்றாகவே தெரியும். எனவேதான் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று கூறும் அதே நேரத்தில் முழு மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்த முடியாது என்றும் இதே தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். அப்படியெனில் பந்த் போன்ற போராட்டங்கள் மதுவிலக்கிற்காக நடத்தப்படுபவை அல்ல என்பது தெள்ளத் தெளிவாகிறது. அரசியல் ஆதாயங்களுக்காகத்தான் தற்போது மதுவிலக்கு பற்றி பல்வேறு கட்சிகளும் பேசி வருகின்றன. கடந்த ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் உண்ணாமலை கடை சந்திப்பில் அமைந்துள்ள ஒரு மதுபான கடையை அகற்றுவது தொடர்பாக தீக்குளிப்பு போராட்டம் நடத்த காவல்துறையிடம் மதுவிற்கு எதிரான மக்கள் இயக்கம் அனுமதி கேட்டு அந்த மனு காவல்துறையினரால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவரும் உண்ணாமலை கடை பேரூராட்சி தலைவருமான திரு ஜெயசீலன் மற்றும் திரு சசி பெருமாள் ஆகியோர் உண்ணாமலை கடை சந்திப்பிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தனியார் தோட்டத்தில் அமைந்துள்ள நூற்று முப்பது அடி உயர அலைபேசி கோபுரத்தின் மீது ஏறி போராட்டம் நடத்தியுள்ளனர். அங்கு கூடியிருந்த மக்களிடம் சம்பந்தப்பட்ட கடை ஏழு நாட்களுக்குள் மாற்றப்பட்டுவிடும் என்ற எழுத்துப்பூர்வமான உத்தரவாதத்தை டாஸ்மாக் மேலாளர் அளித்துள்ளார். நாற்பது அடி உயரம் வரை சென்ற திரு ஜெயசீலன் கீழே இறங்கிவிட்டார். திரு சசி பெருமாளை கீழே இறக்க தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள் கோபுரத்தின் உச்சிக்கு சென்றபோது அங்கே அவர் நினைவில்லாமல் இருந்தது தெரிய வந்தது. திரு சசி பெருமாளை கீழே இறக்கி குழித்துறையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினர் கொண்டு சென்றனர். திரு சசி பெருமாள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அங்குள்ள மருத்துவ அதிகாரி தெரிவித்ததை அடுத்து பிரேத பரிசோதனைக்காக ஆசாரி பள்ளத்தில் உள்ள மருத்துவமனைக்கு திரு சசி பெருமாளின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. திரு சசி பெருமாளின் மரணம் வருத்தத்திற்குரியது, வேதனை அளிக்கிறது, துரதிருஷ்டவசமானது என்றாலும் அவர் நடத்திய போராட்டம் காந்திய வழியில் இல்லை என்பது தெள்ளத் தெளிவாகிறது. அகிம்சை வழியிலான போராட்டங்கள் மட்டுமே ஒரு குறிக்கோளை அடைய வழிவகுக்கும். இதைத்தான் மகாத்மா காந்தி அவர்கள் கடைபிடித்தார். ஆனால் தன்னை காந்தியவாதி என்று சொல்லிக்கொண்டு கோபுரத்தின் உச்சியில் ஏறி தற்கொலை செய்து கொள்வேன் என்று அச்சுறுத்துவது காந்திய வழிமுறையா? இதைத்தான் தினமணி நாளிதழும் தன்னை காந்தியவாதி என்று கூறிக்கொள்ளும் ஒருவர் செல்லிடப்பேசி கோபுரத்தில் ஏறி அதன் உச்சிக்கு சென்று அமர்ந்ததும் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அச்சுறுத்தியதும் எப்படி சரி என்று கேள்வி எழுப்பியுள்ளது.
அறுபது வயதான சசி பெருமாள் நூற்று எழுபத்தைந்து அடி உயர செல்லிடப்பேசி கோபுரத்தின் உச்சியில் கடும் வெயிலில் ஐந்து மணி நேரம் அமர்ந்து நடத்திய போராட்டம் அறப்போராட்டம் அல்ல, காந்திய வழிமுறையும் அல்ல. மதுவிலக்கு வேண்டும் என்பதில் உறுதுணையாக இருந்த மகாத்மா காந்தி இன்று இருந்திருந்தால் சசி பெருமாள் செயலை நிச்சயம் ஆமோதித்திருக்க மாட்டார், கண்டனம் தெரிவித்திருப்பார். போராட்டம் என்பது வெறியாக மாறிவிடக்கூடாது. காந்தியவாதியாக அறப்போராட்டம் நடத்தி வந்த சசி பெருமாள் வன்முறையாளராக மாறிவிட்டது மிகப்பெரிய சோகம் என்று தினமணி நாளிதழ் தெரிவித்திருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சசி பெருமாளின் இறப்பை வைத்து அரசியல் நடத்துவது அருவருக்கத்தக்கதும் கண்டனத்துக்குரியதுமாகும். தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வந்த மதுவிலக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு ரத்து செய்து அதன் மூலம் மதுவின் கொடிய பழக்கத்திற்கு தமிழக மக்களை ஆட்படுத்திய திமுக தலைவர் கருணாநிதி தற்போது மதுவிலக்கு பற்றி பேசுவது வேடிக்கையானதும் வினோதமானதுமாகும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மதுவிலக்கு பற்றி பல எதிர்க்கட்சிகள் பேசுவதை பார்த்து தானும் இதில் அரசியல் ஆதாயம் தேடிக்கொள்ளலாம் என்ற நினைப்பில் தற்போது கருணாநிதி மதுவிலக்கு குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆட்சிக்கட்டில் கனவில் உள்ள கருணாநிதி தான் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பூசி மெழுகி பின்னர் தற்போது முழு மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டுமென வரும் பத்தாம் தேதி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று சொல்வது அரசியல் ஆதாயம் தேடுவது அல்லாமல் வேறு என்ன என்றும் அமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டில் மூதறிஞர் ராஜாஜி கொட்டும் மழையில் கருணாநிதியின் இல்லத்திற்கு சென்று மதுவிலக்கை ரத்து செய்ய வேண்டாம் என மன்றாடி கேட்டுக்கொண்ட போதும் அதை எடுத்தெறிந்து மதுவிலக்கை ரத்து செய்த கருணாநிதிக்கு மதுவிலக்கு பற்றி பேச ஏதேனும் அருகதை உள்ளதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். புதிய மது ஆலைகளுக்கு அனுமதி அளிப்பதில்லை என பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்த விதியை தளர்த்தி திமுகவைச் சேர்ந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவருக்கு வேண்டிய இருவர் உள்ளிட்ட ஐந்து நபர்களுக்கு புதிய மது ஆலைகளை நடத்த அனுமதி வழங்கிய கருணாநிதிக்கு மதுவிலக்கு பற்றி பேச என்ன யோகியதை இருக்கிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டிலிருந்து மதுவிலக்கு செயல்படுத்தப்படும் என அவ்வப்போது வாக்குறுதியை அளித்து அவற்றை காற்றில் பறக்கவிட்டு மக்களை ஏமாற்றிய கருணாநிதி இப்போது மதுவிலக்கை பற்றி பேசுவது அரசியல் ஆதாயத்திற்குத்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அரசியல் லாபத்திற்காகத்தான் மதுவிலக்கை பற்றி அரசியல் கட்சிகள் பேசியதாக சில நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் தெரிவித்ததை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரு தொல் திருமாவளவன் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில், மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக மேலெழுந்திருக்கிறது. மக்களின் இந்த மனநிலையை பயன்படுத்திக் கொண்டு அரசியல் லாபம் அடையலாம் என்று எண்ணும் சிலர் மதுவிலக்கு மாவீரர்களாக வேடம் போடுகிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள்தானா என்ற ஐயம் நமக்கு எழுகிறது என்று கூறியிருக்கிறார்.
மேலும் மீண்டும் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டால் தற்போது இருக்கும் அரசியல் தொடர்புகளை பயன்படுத்தி முன்பை விட இன்னும் தீவிரமாக கள்ளச்சாராய தொழிலில் அவர்கள் ஈடுபடக்கூடும் என்றும் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். அதே திரு தொல் திருமாவளவன் தற்போது மதுவிலக்கை வற்புறுத்தி கடையடைப்புக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது எந்த அரசியல் நெருக்கடியின் காரணமாக என்பதை அவர்தான் விளக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை உடனே செய்ய வேண்டும் என்றும், பூரண மதுவிலக்கை உடனே அமல்படுத்த தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதே திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் திரு ராகுல் காந்தி திருச்சி பொதுக்கூட்டத்தில் பேசிய புதிய மது கொள்கையை காங்கிரஸ் கட்சி கொண்டு வரும் என்று பேசியதற்கு பதிலளித்துள்ளார். அதில் இந்த புதிய மது கொள்கையை கொண்டு வருவோம் என ராகுல் பேசியுள்ளார். அப்படியெனில் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் அப்படிப்பட்ட மது கொள்கையை ஏன் கொண்டு வரவில்லை என்று வினவியிருக்கிறார். அவரது கருத்து சரியானதுதான். அவர் கூறிய அதே வார்த்தைகள் பாரதிய ஜனதாவுக்கும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் நீங்கலாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் உள்ள ஏனைய மாநிலங்களில் முழு மதுவிலக்கை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்த பின்னர் தமிழகத்தில் மதுவிலக்கு பற்றி திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் பேசட்டும். பூரண மதுவிலக்கு அமலில் உள்ள குஜராத் மாநிலத்தில் கூட மதுபானம் கள்ளச்சந்தையில் அதிக அளவில் கிடைக்கிறது என்பது திருமதி தமிழிசைக்கு தெரியாதா? அவ்வாறு தெரியவில்லை எனில் முப்பத்தொன்று எட்டு இரண்டாயிரத்து பதினான்கு தேதியிடப்பட்ட த ஹிந்து ஆங்கில நாளிதழில் வெளிவந்துள்ள கட்டுரையை படித்து தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குஜராத்தில் உருவாக்கப்பட்டு வரும் Gujarat international finance and tech சிட்டியில் மதுவிலக்கை தளர்த்த குஜராத் அரசு முடிவெடுக்க உள்ளதாக செய்திகள் வந்துள்ளனவே என அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ ஒரு படி மேலே சென்று வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். கலிங்கப்பட்டியில் உள்ள ஒரு மதுபான கடையை மூட வலியுறுத்தி கடந்த ஒன்றாம் தேதி அங்கு ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் திரு வைகோவின் தாயாரும் பங்கேற்றார். ஆனால் இரண்டாம் தேதி திரு வைகோ முன்னிலையில் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் திரு வைகோவின் தாயார் கலந்து கொள்ளவில்லை. அப்படியென்றால் இரண்டாம் தேதி அன்று வன்முறை வெடிக்கும், மதுபான கடை சூறையாடப்படும் என்பதால்தான் தனது தாயாரை கலந்து கொள்ள வேண்டாம் என்று திரு வைகோ கூறியுள்ளாரா? திரு வைகோவின் தாயார் கலந்து கொள்ளாததிலிருந்தே கலிங்கப்பட்டியில் நடைபெற்ற கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதோ என்ற ஐயம் எழுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கலிங்கப்பட்டியில் உள்ள டாஸ்மாக் கடை முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சி காலமான இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதே இடத்தில் செயல்பட்டு வருகிறது. இவ்வளவு காலமாக வாய் திறக்காத திரு வைகோ நேற்று முன்தினம் போராட்டம் நடத்தியது அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அல்லாமல் வேறு எதற்காக என அமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மதுவை போன்று புகையிலையும் தீமை விளைவிக்கும் பொருள்தான் என்பது திரு வைகோவுக்கு தெரியுமா, தெரியாதா? இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து புகையிலை பொருட்கள் வாணிபத்தில் ஈடுபட்டு வரும் டொபாக்கோ டெப்போ என்ற நிறுவனத்தில் திரு வைகோவின் புதல்வர் திரு ஜி துரை வையாபுரி பங்குதாரராக உள்ளாரே, இதற்கு திரு வைகோவின் பதில் என்ன எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மது பழக்கம் என்பது ஒரு சமூக பிரச்சினை. எனவேதான் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த பேரணிகள், முகாம்கள், கருத்தரங்குகள், துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்தல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் ஆகியவற்றுக்கு அருகே மதுபான கடைகள் இருப்பதாக சொல்வது முற்றிலும் தவறானதாகும். மதுபான விற்பனைக்கான விதிகளில் குறிப்பிட்டுள்ள வழிமுறைகள் தவறாமல் கடைபிடிக்கப்படுகின்றன. மேலும் தேசிய நெடுஞ்சாலைகளில் இயங்கி வந்த ஐநூற்று நான்கு டாஸ்மாக் கடைகள் அங்கிருந்து அகற்றப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மதுவிலக்கு பற்றி பேசுவதாலும் அதற்கென போராட்டம் நடத்துவதாலும் தேர்தல் களத்தில் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று நினைத்து அரசியல் ஆதாயம் தேடுபவர்களை பற்றி தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். தமிழகம் வளர்ச்சிப் பாதையில், முன்னேற்ற பாதையில், மனிதவள குறியீட்டில் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் அரசுக்கு எதிராக எதுவுமே இல்லை என்பதால் மதுவிலக்கு குறித்த போராட்டம் நடத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அரசுக்கு களங்கம் கற்பிக்கலாம் என்று மனப்பால் குடிப்பவர்களின் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது என்றும் அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் தனது அறிக்கையில் உறுதிபட குறிப்பிட்டுள்ளார்.